பாருங்க, நான் போகிறேன் இன்றைக்கு கிருஷ்ணாவோட தான் வருவேன்னு சொல்லிட்டு என்னை கண்டதும் வந்து சரியான ஒரு எதிர்பார்ப்பில் இருந்துச்சுன்னா அத்தனை எதிர்பார்ப்பும் எல்லாருக்குமே வீணாயிட்டுது. தினமான முடிவு வந்து கிருஷ்ணாவுக்கு வந்து பிணம் மறுக்கப்பட்டுள்ளது. அதாவது வந்து ஏப்ரல் 11ஆம் தேதி வரை கிருஷ்ணாண்ட வந்து உடன்பிறப்பா வந்து நாங்கள் ஒரு விஷயத்தை சொல்லும் போது தான் நீங்கள் ஆணித்தரமாக நம்ப முடியும் என்றது கம்மியத்தான். கண்டிப்பாக என்ன சொல்றது, 1000 குற்றவாளிகள் தண்டிக்கப்படலாம், ஆனால் ஒரு நிரபராதி தண்டிக்கப்படான்னு சொல்லுவாங்க. காணொலி எடுக்க நிலைமையே இல்லை. ஆனாலும் வந்து சொன்ன வார்த்தையை காப்பாற்ற வேணும். ஏப்ரல் மாதம் 11ஆம் தேதி தான் திரும்ப வந்து வழக்கு ஒத்தி வச்சிருக்குது. அப்பவும் போனால் வெறியினமோ என்னமோன்னு தெரியல, எதற்காக இப்படியெல்லாம் நடக்குதுன்னு சொல்லிட்டு கவிதாசின் ஃபேமிலி, அதாவது அவங்க அம்மா கூட சொல்லி இந்த எத்தனையோ நேர்த்தி கடன் எல்லாம் வச்சிருந்தாங்க. வந்து கால்நடையாக யாத்திரை போகிறதா இருக்கலாம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாரு. எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் எங்கண்ட வீட்டை தான் நிற்கிறேன். நீண்ட நாட்களுக்கு அப்புறமா இப்படியான ஒரு நிலையில நிற்கிற பார்த்தீங்கன்னு சொன்னால், நேற்றைய தினமே சொல்லியிருந்த நிலவாண்டிய நாளை பொறுத்தளவில், அதாவது வந்து கண்டிப்பாக இன்றைய தினம் வந்து என்ன முடிவாக இருந்தாலும் வந்து உங்களோட பகிர்ந்து கொள்வோம் என்று சொல்லிட்டு அந்த வகையில் வந்து இன்றைய தினமான முடிவு வந்து கிருஷ்ணாவுக்கு வந்து பிணம் மறுக்கப்பட்டுள்ளது. அதாவது வந்து ஏப்ரல் 11ஆம் தேதி வரை ஒத்தி வைக்கப்பட்டுள்ளது. இதை வந்து இப்போ நான் சாதாரணமாக இப்போ சொல்கிறேன். கோர்ட்ஸில் இருந்து குடும்பத்திலே இருந்து முதலாவதாக வந்தேன்னு சொன்னால் நான் தான். காரணம் எதற்கான்னு சொன்னால் பெரிய ஒரு எதிர்பார்ப்போட நாங்கள் வந்து பெரிய ஒரு சந்தோஷத்தோட, அது மட்டும் இல்லாமல் எங்கள்கிட்ட விட்டு குட்டீஸாக இருக்கலாம், என் அம்மா அப்பாவாக இருக்கலாம், ஒரு சில சகோதரர் வந்து அதாவது எல்லா சகோதரங்களுக்கே பொம்பளை சகோதரங்களுக்கு வந்து நான் தான் நம்மளோட போனது. அப்போ அவர்களுக்கு நான் வந்து நல்ல ஒரு நம்பிக்கையான வார்த்தையை அழைச்சிட்டு போனான். பாருங்க, நான் போகிறேன் இன்றைக்கு கிருஷ்ணாவோட தான் வருவேன்னு சொல்லிட்டு அப்போ அப்படியா எல்லாம் போன எங்களுக்கு வந்து சரியான ஒரு சோர்வை கொடுத்துட்டுது. உண்மைக்குமே வந்து இன்றைய மனநிலை வந்து கண்டிப்பாக வந்து எனக்கு காணொலி எடுக்க நிலைமையே இல்லை. ஆனாலும் வந்து சொன்ன வார்த்தையை காப்பாற்ற வேணும். ஒரு வார்த்தையை வந்து விட்டு அது என்ற அளவு வந்து நிறைவேற்ற வேணும். நேற்றைய தினம் வரை நான் சொல்லியிருந்தேன் அல்லவா உங்களுக்கு ஃபோன் கால்ஸ்லேன்னு சொல்லுவேன். அது மட்டும் இல்லாமல் காணொலி மூலியம் சொல்லுவோம். என்று சொன்னால் கிருஷ்ணாண்ட வந்து உடன்பிறப்பா வந்து நாங்கள் ஒரு விஷயத்தை சொல்லும் போது தான் நீங்கள் ஆணித்தரமாக நம்ப முடியும் என்றது கம்மியத்தான் இந்த நேரத்தில் இந்த விஷயத்தை நான் சொல்லிக்கொள்கிறேன். இப்போ வந்து நேரம் சரியாக உண்டரு. ஆனால் 12 மணிக்கு அது சம்மந்தமான விஷயம் எல்லாம் முடிஞ்சுது. நானும் என்ன சொல்றது, அந்த இடத்துல வந்து இப்போ கிருஷ்ணா இந்த நாட்களில் வந்து அவருடைய வீடியோ போடுற இல்லை தானே. அப்போ அவரை வந்து காண்றதுக்காக நிறைய உள்ளங்கள் இருந்தது. அதுலேயும் வந்து நிறைய பொம்பளைகள் எல்லாம் நின்றுருந்தீங்க. அப்போ நான் வந்து கிருஷ்ணான்ற ஒரு சொந்த சகோதரியாக இருக்கும்போது ஒவ்வொருத்தரும் வந்து அதுக்குரிய தீர்ப்பை கேட்டுட்டு என்னோடைய வந்து நீங்கள் பகிர்ந்து கொள்வீங்க. அப்போ கண்டிப்பாக வந்து அதை அந்த நேரத்தில் வந்து அதை கேட்டு கதைக்கிறதுக்கு உங்களை எதிர்கொண்டு எனக்கு அவ்வளோத்துக்கு சக்தி இல்லை. அப்போ நானாவே எளிதாகவே இந்த இடத்துலன்னு சொல்லி வந்துட்டேன்.
பல பேர்ட்டு எதிர்பார்ப்புடைய நிலைமையை பொறுத்தவரை இருந்தது. வந்து நேற்றைய கொமெண்ட்ஸ்லேயும் போட்டிருந்தீங்க, கிருஷ்ணா அண்ணாவை இன்றைக்கு விடாட்டா கடவுள் இல்லை என்று தான் நாங்கள் நினைப்போம் என்று சொல்லிட்டு என்ன சொல்றது, உங்களோட ஆதங்கங்கள் எங்களுக்கு விளங்குது. அந்த வார்த்தையை அப்போ நேற்றைய தினம் பார்க்கும்போதே ஏன் இப்படி எல்லாம் சொல்றாங்கன்ற மாதிரி இருந்துச்சு. இன்றைக்கு மனசளவில் நாங்களும் சரியா சோர்ந்த போது அப்படி என்ன மாதிரி தான் தோணுது. இருந்தாலும் வந்து இப்படியே தாமதிச்சு கொண்டு போகுது. எதற்கான எங்களுக்கு தெரியலை உண்மைக்குமே. இதில் என்ன சொல்றது, சில விஷயங்கள் வந்து இதில் நீதிமன்றத்தில் இருக்கும்போது நாங்கள் அதில் வந்து நீதியை கதைக்கிறதுக்கு எங்களுக்கு அது அதிகாரம் இல்லை. இந்த நேரத்தில் வந்து எங்களோட மனநிலையை தான் நாங்கள் சொல்ல முடியும். அதாவது வந்து எந்த ஒரு சகோதரியாக இருந்து என்னுடைய மனநிலையாக இருக்கலாம், என் குடும்பத்தின் மனநிலையாக இருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உண்மைக்குமே நான் எதற்காக துரிதமாக இங்கே வந்தேன் என்று சொன்னால், கவிதாசின் ஃபேமிலி, அதாவது வந்து அவங்களோட அம்மா கூட சொல்லி இந்த எத்தனையோ நேர்த்தி கடன் எல்லாம் வச்சுருந்தாங்க. வந்து கால்நடையாக யாத்திரை போகிறதா இருக்கலாம், இவ்வளவோ நேர்த்தி கடன் எல்லாம் வச்சுருந்தோம். அப்படியே வந்து இந்த அக்கா தான் தான் இன்றைய நம்ம வந்து அவங்களோட வழக்கு சார்பாக வந்த உறவுகள். அப்போ அவங்க வந்து தினமும் பார்க்குறது இல்லை, இப்படி வழக்கு தவணையில தான் அவங்களுடைய சகோதரங்களை பார்க்குறது. அப்போ வந்து அவங்க வந்து சரியான ஒரு சந்தோஷத்தோடையும் ஒரு எதிர்பார்ப்போடையும் வந்த வேணும்னு சொன்னால், இன்றைக்கு போயிட்டு அந்த இடத்துல பார்க்குறது மட்டும் இல்லாமல் நாங்கள் தம்பியை கூட்டிக் கொண்டு வருவோம். இது வந்து அக்கினின்ற கவிதாசின் அம்மா அப்பான்ற எதிர்பார்ப்பு மட்டும் இல்லை, நான் கூட இன்றைய நான் காலையில் எங்கண்ட விட்ட குட்டீஸுக்கு மற்றது வந்து இன்னும் ஒரு சில பொம்பளை சகோதரிகள்லாம் சொல்லிட்டு போனது நல்ல தென்பாத்தான் கதைச்சிட்டு போனான். என்ன சொன்னான், வரைக்கும் நான் வந்து கிருஷ்ணாவோட தான் வருவேன் என்று சொல்லிட்டு இப்போ அப்படியெல்லாம் கதைச்சிட்டு வந்து எனக்கு அந்த இடத்துலயே உள்ள பெண்களோட வந்து எனக்கு நேரடியாக முகம் கொடுத்து கதைக்கிற அளவுக்கு எனக்கு அவ்வளோத்துக்கு தென்பில்லை. நானாக வந்துட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்ன நேரம் 1:30, இன்னும் அங்கண்ட விட்டு ஆம்பளையில் ஒரு தருமே வரையில. அது மட்டும் இல்லாமல் அக்கினி கவிதாசாக்கள் ஃபேமிலியும் ஒரு தரம் வரையில. நேற்று தினமே அவங்க வந்துட்டாங்க. வந்துட்டு எல்லாருமே இதை பற்றி தான் கதைச்சு கொண்டு இருந்தோம். அப்போ நாங்கள் வந்து என்ன சொல்கிறது, எந்த ஒரு வசனத்தையும் வந்து ஒரு எதிர்மறையாக கதைக்கையில் எல்லாமே நல்ல ஒரு பாசிட்டிவான வசனமாக தான் கதைச்சினாங்க. இல்லை இன்றைக்கு வந்து ஒரு வெற்றி இந்நாள், ஒரு விடுதலை இந்நாள், எல்லாம் நடக்கும், எல்லாரும் சந்தோஷமாயிருங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்போ ஒரு சந்தோஷத்தில் வந்து உண்மைக்குமே காலையில் ஒரு டீயை குடிச்சிட்டு போனான். இப்போ இது வரைக்கும் வந்து எங்களுக்கு பசியே இல்லை. என்ன சொல்கிறது, தம்பியில் ஒரு உயிர் இருக்குது, நடமாடி திடீரமானான்னு சொன்னது இந்த எதிர்பார்ப்பே இப்படி செத்து போன இருக்க கண்டிப்பாக வந்து திடமான மனசு இல்லை. அவ்வளோத்துக்கு ஒரு சோர்வாக இருக்குது. இதை வந்து எதற்காக இந்த நேரத்துல இந்த சோர்வான விஷயத்துலேயும் வந்து சொல்கிறேன்னு சொன்னால், நேற்றைய தினம் நான் வாக்கு கொடுத்துட்டேன். அப்போ அதுக்காக வந்து சொல்லி கொண்டிருக்கிறேன். ஏப்ரல் மாதம் 11ஆம் தேதி தான் திரும்ப வந்து வழக்கண்டு ஒத்தி வச்சிருக்குது. அப்பவும் போனால் தெரியணுமோ என்னமோன்னு தெரியலை, எதற்காக இப்படியெல்லாம் நடக்குதுன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வந்து அதை தாங்குற அளவுக்கு எங்களுக்கு சக்தி இல்லை. என்றளவு எங்களோட முயற்சியெல்லாம் நாங்கள் செய்து தான் பார்த்து நாங்கள் உண்மைக்குமே அப்படியே இருக்கும்போது அது மறுபடியுமாக இப்படி ஒரு தீர்ப்பை கேட்கும்போது இது கிருஷ்ணா சம்மந்தப்பட்ட குடும்பம் மட்டும் இல்லாமல் அவரை வந்து உயிராக நேசிக்கிற ஒவ்வொரு உறவுக்கும் வந்து இதை தாங்கிக் கொள்ள முடியாதுன்றது தெரியுது. ஓகே, என்னதான் நடக்குதுன்னு சொல்லிட்டு பொறுத்திருந்து பார்ப்போம். கண்டிப்பாக அதே நேரம் வந்து ஒவ்வொரு அம்மா மேரும் வந்து உங்களோட மனசை நீங்கள் தேற்ற வேணும். நாங்கள் அங்கேயே எங்களுக்குரிய தீர்ப்பு தெரிஞ்சிட்டு தானே நான் வந்து கோல் சரியாக சொல்லல. ஓகே, நான் நேரடியாக போவோம்னு சொல்லிட்டு என்னை கண்டதும் வந்து சரியான ஒரு எதிர்பார்ப்பில் இருந்துச்சுன்னா அத்தனை எதிர்பார்ப்பும் எல்லாருக்குமே வீணாயிட்டுது. கண்டிப்பாக என்ன சொல்கிறது, 1000 குற்றவாளிகள் தண்டிக்கப்படலாம், ஆனால் ஒரு நிரபராதி தண்டிக்கப்படான்னு சொல்லுவாங்க. ஓகே, அப்படியா இருக்கும்போது வந்து கண்டிப்பாக அதை நேரம் என்ன சொல்கிறது, எப்போதுமே ஒரு மனுஷரை வந்து வாழ வச்சு தான் பார்க்கணும், இப்படி வதைச்சு பார்க்கக்கூடாது. என்னதான் இந்த கிருஷ்ணாண்ட விஷயத்தில் நடக்குதுன்னு சொல்லிட்டு எங்களுக்கு உண்மைக்குமே அது அவ்வளவு தூரம் அது ஆராயிரம் அளவுக்கோ இல்லை என்னதான் நடக்குதுன்னு எங்களுக்கு தெரியாமல் இருக்குன்னு சொன்னாங்கண்ட முழுக்க முழுக்க எங்களோட குடும்பம் சேர்வான நல்ல ஒரு முயற்சியில தான் இறங்கினாங்க. அது மட்டும் இல்லாமல் கடவுள் நம்பிக்கையும் இருக்குது. தாமதம் ஆகிக்கொண்டு போதும் எதுக்குன்னு தெரியல. ஓகே, இப்போ இதோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கொள்ள போறேன். இதுக்கு மிஞ்சி என்னதான் சொல்ல வேண்டி இருக்குது ஏன்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து இப்போ பாருங்க, நான் முதலாவதாக வந்துட்டேன். இனிமேல் அடுத்த கட்டம் தான் கவிதாசன் அம்மா அப்பாவாக இருக்கலாம், அப்புறம் வந்து அக்கினின்ற அம்மா அப்பா, அதே வந்து ஜோன்ஸ் அம்மா அப்பா. இன்றைக்கு இன்றைய தினம் தான் நாங்கள் வந்து இப்படியான டைம்லாம் போகும்போது எல்லாரையும் நேரடியாக சந்திச்சது. உண்மைக்குமே என்ன சொல்கிறது, கண் கொண்டு பாக்கியலாமா கிடக்குது. ஒவ்வொரு அந்த முகையாடையே தெரிஞ்சுது. அதான் நான் வந்து சொன்னேன், என்னட்டதை ஃபேஸ் பண்ணுற சக்தி இல்லைன்னுட்டு நான் வந்துட்டேன். எல்லாருக்கும் வந்து இன்றைய நாள் இந்த தீர்ப்பை வந்து தாங்கிக் கொள்றதுக்கு வந்து ஒரு சக்தி வேணும். அது மனுஷ சக்தியை தாண்டி கடவுள் சக்தின்னு தான் சொல்லணும். அவ்வளோத்துக்கு வந்து நாங்கள் எல்லாருமே எதிர்பார்த்து நாங்கள் இப்படியா நடந்துட்டுது. அது வந்து இன்றைய தினம் உங்களோட வந்து பகிர்ந்து கொள்றேன். காரணம் என்னன்னு சொன்னால், நான் காலையில் போகும்போது ஃபோனை வந்து ஆஃப் பண்ணி வச்சுட்டு தான் போனேன். இனிமேல் வந்து ஃபோனையும் ஆன் பண்ணணும். ஏன்னு சொன்னாங்க, நம்பர் தெரிஞ்சவர்களும் வந்து நீங்கள் கேட்பீங்க, அப்போ அவர்களுக்கும் வந்து நாங்கள் சொல்லணும். நம்பர் தெரியாதவர்களுக்கும் வந்து இது உண்மையான விஷயம் தானே, அப்போ அதனாடி வந்து நீங்கள் இந்த காணொலி மூலம் பார்த்து கொள்ளலாம் ஏன்னு சொன்னால் அவ்வளோ அதுக்கு சொல்லிட்டேன். நாங்களாக சொல்லும் போது தான் நீங்கள் உண்மைத்துவம்னு சொல்லிட்டு நம்புவீங்களன்னு சொல்லிட்டு ஓகே, மீதியான விஷயங்களையும் வந்து இப்படியே வந்து இது சம்மந்தமானது கண்டிப்பாக எல்லாருக்குமே தெரியத்தக்கனா சொல்லியிருக்கேன் தானே ஏப்ரல் 11 அதுக்குரிய முடிவையும் வந்து அதுக்கு அடுத்த நாட்களில் பார்க்கலாம். ஆனால் என்ன சொல்றது, கண்டிப்பாக மறுபடியும் ஒரு ரிக்வஸ்டாக கேட்டுக்கொள்கிறேன். இந்த கிருஷ்ணாண்ட விஷயத்துல என்ன நடக்குன்னு எங்களுக்கு தெரியலை. ஆனால் வந்து யாருமே எந்த விதமான ஒரு பழி வாங்குற முறையோ இல்லாமல் கண்டிப்பாக வந்து நீங்களும் வந்து ஒவ்வொரு உள்ளங்களையும் வந்து நேசியுங்க. அவ்வளோதான் சொல்லலாம். இதுக்கு மிஞ்சி நாடே வந்து ஒரு சில விஷயங்களை உங்களோட கதைச்சு கொண்டு அதுக்கு சக்தி இல்லைன்னு தான் சொல்லணும். கண்டிப்பாக வந்து ஒரு சில காரியங்கள் வந்து தாமதிச்சு தாமதிச்சு கொண்டு போகிறது வந்து நன்மைக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் இன்றைய நிலையை பொறுத்தவரை நாங்களும் சாதாரண மனுஷர் தானே. அதை வந்து கேட்கறதுக்கு வந்து சரியான ஒரு சங்கடமும் மனச்சோர்வும் கவலையாக இருக்குது. இருந்தாலும் வந்து 11ஆம் தேதி போட்டிருக்குது. கண்டிப்பாக வந்து அந்த டேட்டில் இருந்தாலும் கிருஷ்ணாக்குரிய புணை கிடைக்குமென்னு சொல்லிட்டு நாங்கள் நம்புகிறோம். என்ன சரின்னு சொன்னால் எப்போவுமே வந்து எங்களோட மனசும் சோர்ந்து போகக்கூடாது.
வேறு என்னத்தை நாங்கள் இப்போ இதோட உங்களை சொல்லிக்கொள்வது, அதாவது வந்து எல்லா உள்ளங்களும் மாதிரி பார்க்குறீங்கள், ஒரு விஷயங்களையும் வந்து சொன்னதுக்காமே உங்களோட தெரிவித்தி இருக்கிறேன். மற்றது வந்து 11ஆம் தேதின்னு சொன்னால் மறுபடியும் அந்த இதுலேயும் சொல்லுவோம். நான் அப்படியே சொல்லிட்டேன் வந்து ஃபோன் ஆஃப் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் இப்படி சொல்லி கொண்டிருக்கும்போது எனக்கு விளங்குது என்னென்னு சொன்னால், ஒரு சில யூடியூபரால் சில பேர் இப்போ அறிஞ்சிங்களோ தெரியாது. அப்போ நான் வந்து என்னுடைய ஃபோனை ஒன் பண்ணி எங்களுக்குரிய பர்சனலானவர்களுக்குனாலும் சொல்லணும், நம்பர் தெரியாதவர்கள் தான் நீங்கள் இந்த வீடியோ பார்த்து கண்டுகொள்ளலாம். உண்மைக்குமே இப்போ நடக்கிற சம்பவங்கள் எல்லாம் பார்க்க பெரிய ஒரு வரப்பிரசாதமாக கடவுள் வந்து எங்களுக்கு என்ன கிருபையால் தரணும்னு சொன்னால், இது எல்லாத்தையும் வந்து தாங்கிக் கொள்றதுக்கு வந்து ஒரு மனநிலையை கொடுக்க வேணும் என்று சொன்னால், அப்படின்னா தான் எங்களோட மீதியான வாழ்க்கையை வந்து நாங்கள் கடந்து கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும். அதை வந்து எங்களுக்கு மட்டுமே இது சம்மந்தமான நபர்களுக்கும் தான் என்று சொன்னால் அவ்வளோத்துக்கு என்ன தான் இது நடக்குதுன்னே தெரியாமல் சொன்னால் இப்படியான ஒரு சம்பவத்தை வந்து முதல் முறையாக, அதாவது வந்து எங்களோட குடும்பத்தில் வந்து நாங்கள் எதிர்கொள்கிறது முதல் தடவையான இடங்கள் தான். இப்போ சொல்லியிருந்தேன் வந்து இப்போ அண்மை காலமாக தான் நாங்கள் 3 விதமான இடங்களுக்கு முதல் முறையாக போய் சொல்கிறோம். அதே மாதிரி வந்து ஒரு அதாவது ஒரு சம்பவம் நடந்தால் இப்படி எல்லாமோ நடக்கும்ன்ற மாதிரி பல குழப்பங்கள் இது எங்களுக்கு மட்டுமே எங்கள்கிட்ட நேரடியாக வந்து இதை கேட்டு என்ன நடந்தது, இப்போ என்ன நடந்து கொண்டிருக்குது, ஏன் இப்படி எல்லாம் நடக்குது அப்படின்னு எல்லாம் கேட்கும்போது பல குழப்பங்களாக நடக்குதுன்னு. ஒன்று மட்டும் விளங்குது என்னன்னு சொன்னால், நன்மைக்கும் நல்லவர்களுக்கும் இப்போ காலம் இல்லைன்ற மாதிரி தெரியுது. ஓகே, இப்போ நான் என்ன சொல்கிறேன், நான் கூட சரியான மனசு சோறு விட்டு கவலையாக இருக்கேன். இப்படியே காய்ச்சி கொண்டு போய் என்னென்ன வாயிலேருந்தும் என்னென்ன வார்த்தைகள் வருதோ தெரியாதுன்னு சொன்னால் கவலையோடு சேர்ந்த நிறைய ஆதங்கங்களும் இருக்குது. அதை நீங்கள் புரிஞ்சு கொள்வீங்கன்னு நினைக்கிறேன். இதுக்கு மிஞ்சி கதைக்க வார்த்தையே இல்லை. சொல்லப்போனால் நிறைய இருக்குது, ஆனாலும் வேண்டாம், இந்த நேரத்தில் அவ்வளோ கதைக்கிறதுக்கு சக்தி இல்லை. உங்களோடையும் இன்றைய தினம் வந்து இந்த விஷயத்தை பகிர்ந்து கொள்கிறேன் மக்களே. ஓகே, எப்போவுமே வந்து உங்களுடைய அன்பும் ஆதரவும் உங்களுடைய என்ன சொல்கிற பிரார்த்தனையும் வந்து எங்களுக்கு கண்டிப்பாக வேணுமென்று சொல்லிக்கொண்டு இதோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கொள்ள போகிறேன்.